வணக்கம். ஸோ ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வருஷம் குரூப் 4 எக்ஸாம் நடக்குமா அப்படின்னு சொல்லி டவுட் இருக்குது. ஸோ அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷனை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா 2021, ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா 2016. ஸோ இந்த ரெண்டு வருஷத்தில் தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் வந்து நடந்துச்சு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 2016வது வருஷத்தில் உங்களுக்கு குரூப் 4 எக்ஸாம் நடந்திருக்கு, சரிங்களா? ஸோ குரூப் 4க்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் வந்து வெளியிட்டிருந்தாங்க. எக்ஸாம் வந்து நவம்பர் மாதம் வந்து நடந்துருந்துச்சு. 2021இல் குரூப் 4 எக்ஸாம் வந்து நடக்கலை. ஏன் அப்படின்னா ஸோ அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா கோவிட் டைம் அப்படின்றதால, ஸோ குரூப் 4 அப்படின்றப்போ மாதம் வந்து எக்ஸாம் வந்து எழுதுவாங்க அப்படின்றதால, ஸோ அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்டை வந்து பண்ணுறது கஷ்டம் அப்படின்றத ஒரே ரீசனுக்காக மட்டும்தான் உங்களுக்கு 2021இல் எக்ஸாம் நடக்கலை. ஸோ அதனால் எலெக்ஷனுக்கும் எக்ஸாமுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஸோ அதே டைமில் 2021இல் ஸோ கம்மி வேக்கன்சி இருக்கக்கூடிய டெக்னிக்கல் போஸ்ட்டுக்கான எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ அதே மாதிரி இப்போது TNPSC board செயல்பட்டு இருக்கக்கூடிய ஸ்பீடை பார்த்தோம் அப்படின்னா, ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஆனுவல் பிளானர் கூடிய சீக்கிரம் வெளியில் போகிறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் அடுத்த குரூப் 4உம் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும், சரிங்களா? ஸோ அதில் உங்களுக்கு குரூப் 4 எந்த மந்த்து வந்து நோட்டிஃபிகேஷன் அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் TNPSC prepare பண்ணுறதை வந்து ஸ்டாப் பண்ண வேணாம், சரிங்களா? ஸோ நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா GK batch group 2 group 4க்காக 22ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் நம்ம பார்க்கலாம். ஸோ நவம்பர் 22ஆம் தேதியிலேருந்து நம்ம குரூப் 4க்கான GK test batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இதில் கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தமிழ் அண்ட் இங்கிலீஷில் இருக்கும், சரிங்களா? ஸோ நம்ம ஆல்ரெடி ஒரு பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த பேட்சில் ஜாயின் பண்ணாதவங்களுக்காக இப்போது ரெண்டாவதாக GK batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 30 டெஸ்ட் வந்து நம்ம கவர் பண்ண போகிறோம். ஒவ்வொரு புக்குக்கும் நீங்கள் படிக்க வேண்டிய ஸ்கூல் புக் மெட்டீரியல் வந்து நம்ம பிடிஎஃபாக கிராப் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ இதுக்கான ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா 300. இதை வந்து நீங்கள் GPay அல்லது PhonePe மூலமாக ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு பே பண்ணிவிட்டு, நீங்கள் எந்த நம்பருக்கு பே பண்ணுறீங்களோ ஸோ அதே நம்பருக்கு வாட்ஸ்அப் அல்லது டெலிகிராமில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்க அப்படின்னா உங்களை ப்ரைவேட்டாக ஒரு டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிவிடுவோம். ஸோ அந்த குரூப்பில் உங்களுக்கு பேட்ச் நடக்கும். ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டும் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருவோம், சரிங்களா? ஸோ டெஸ்ட்டுக்கான ஷெடியூல் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ஸோ அதில் ஒரு டெலிகிராம் குரூப்பும் இருக்குது. ஸோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ மாடல் கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ என்னன்னைக்கு டெஸ்ட் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயிலாக நம்ம வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ வீக்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு GK test வந்து உங்களுக்கு வரும். ஸோ அதே மாதிரி தமிழ் பேட்சில் ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா தமிழ் டெஸ்ட் ஒன்று வரும். ஸோ நீங்கள் ஈக்குவலாக டைம் எடுத்து படிக்கிறதுக்கு ஸோ அந்த ஷெடியூல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸோ சூட்டபுளாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமான ஸ்டடி போர்ஷனை வந்து நம்ம இதில் சொல்லியிருக்கோம். ஸோ ஒரே சப்ஜெக்டாக வைக்காமல் 2-3 சப்ஜெக்ட் உங்களுக்கு கம்பைண்ட் ஆகி ஒவ்வொரு வாரமும் நீங்கள் படிக்கிற மாதிரி வரும், சரிங்களா? ஸோ எல்லா டெஸ்ட்லேயுமே நம்ம மேக்ஸ் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் உங்களுக்கு மேக்ஸ் அப்படின்றது ஸோ டச்லேயே நீங்கள் இருக்கிற மாதிரி இந்த ஷெடியூல் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ வீக்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டெஸ்ட்டு, GKல ஒரு டெஸ்ட்டு, தமிழில் ஒரு டெஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் அட்டன் பண்ணிட்டு போகும்போது ஸோ சாலிடாக நீங்கள் அடுத்த ஜூன் ஸோ அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா சிலபஸ் வந்து கவர் பண்ணிவிடுவீங்க, சரிங்களா? ஸோ எக்ஸாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஜூலை, ஸோ அந்த மாதிரி டைமில் தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எக்ஸாம் வந்து அக்டோபர் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு தான் சான்சஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ அதனால் நீங்கள் இப்போலேருந்து ஃப்ரெஷராக இருந்தாலும் நீங்கள் இப்போலேருந்து ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணாலும் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா Group 4 exam, next Group 4 exam வந்து கிளியர் பண்ணிட முடியும். ஸோ அதுக்கு நீங்கள் ஸோ இப்போலேருந்து நீங்கள் படிங்க. ஸோ ஷெடியூல் படி நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே போதும். ஸோ இதை தாண்டி நீங்கள் எக்ஸ்ட்ரா எதுவுமே படிக்க வேணாம், சரிங்களா? ஸோ டோட்டலாக நம்மளே வந்து பார்த்திங்கன்னா இதில் 30 டெஸ்ட் வந்து ஸோ கவர் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இதுலேயே உங்களுக்கு எல்லா சிலபஸுமே வந்து பார்த்திங்கன்னா கவர் ஆகிடும். வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ வில்லிங் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you.